வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இதான் வள்ளி குகை தான். இவங்க இங்கே தான் வள்ளியை, முருகர் வந்து இங்கே தான் வள்ளியை இது காதல் திருமணம் செய்து கொண்ட இதுதான் இந்த இடம் தான். எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க. கடலோட ஒட்டி தான் இருக்குது எல்லாமே அழகாக. சரி, இங்கே ஒரு அழகான குடும்பம் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்போம் எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க, இந்த முருகரை பற்றி என்ன கேளுங்க. சொல்லுங்க. ஆமா ஆமா, சொல்லுங்கம்மா, எந்த ஊர்லேருந்து வந்துட்டு இருக்கீங்க?
சென்னையிலேருந்து வந்திருக்கோம்.
சென்னையில. முருகர் தரிசனம் பண்ணிட்டீங்களா?
இன்னும் இல்லை.
அதுக்காக தான் காத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம்,
எப்படி எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க நீங்க?
இதான் ஃபர்ஸ்ட் வருஷம்.
இதான் முதல் வாட்டியா? ஏன் யார் மூலியமா வந்துட்டு இருக்கீங்க?
என் தங்கச்சி வீட்டுக்காரர் வந்தாரு, அவர் மூலியமா வந்திருக்கோம்.
ஓ அப்படிங்களா? முருகரை பத்தி என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
சொல்லுமா, சொல்லு, உங்ககிட்ட கேட்குறாரு, சொல்லு.
சொல்லுங்க, ஓ தயங்காம சொல்லுங்க முருகர். ஆனா இங்க நான் கேள்விப்பட்டதுல, முருகரை பத்தி நான் கேள்விப்பட்டதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த முருகர் கோவிலுக்கு வந்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் உங்களை பார்த்து சந்திச்சு ஏதாவது பேசியிருப்பாங்க.
சிவா, என்னடா போன் பாத்தீங்களா?
அப்படி நடந்ததுங்களா? உங்களை பார்த்து யாராவது பேசியிருப்பாங்க, சந்திச்சிருப்பீங்க.
ஏய், அதெல்லாம் சொல்லாதீங்க. ஏற்கனவே போட்டாங்க, அவங்க போட்டாங்க.
நிறைய பேர் பார்த்து பேசுனாங்க.
நடந்ததுங்களா?
சிவா, கிளி ஜோசியம்
ஜாதகம் தான் பார்த்தாங்க, ஏன் பார்த்து சந்திச்சு அவங்க கிட்ட
அதான் பாருங்க.
கிளி ஜோசியத்தை ஆட்டிய போட்டாங்க, போட்டு விட்டாங்க.
ஏமாந்து 400 ரூபாய் பறி கொடுத்துட்டு
அப்போ 400 ரூபாய் வந்து நீங்க பார்த்துருக்கீங்க.
பயமாக்குது யாருன்னா.
எல்லாம் நடந்தது உண்மைதான். முருகர் அவர் சொன்னதெல்லாம் முருகர் வந்து அவங்க வாயில உட்காந்து சொல்லியிருப்பாங்க.
லோகு இவர் அப்படியே போட்டு விடுறாரு. எது
போட்டு விட்டோம், அதுக்கு தானே பேசுறது.
அதெல்லாம் உண்மைதான். அப்போ
அப்ப இங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க வந்து கும்பல் கூட போறாங்க,
ஆமா,
இங்க பாருங்க மக்களே, பக்தர்களே, இங்க பாருங்க, இவ்வளவு கூட்டம் நிக்குது.
கும்பல் கூட போறாங்க வந்து கிளி ஜோசியம்.
இவ்வளவு இங்க பாருங்க, பொதுமக்கள் எவ்வளவு பேர் நிக்கிறாங்க. ஆனா
ஐயோ,
இவங்க 2 பேரும் மட்டும் போயிட்டு ஜோசியம் பார்த்துட்டு 500 ரூபாய் கொடுத்துட்டு வந்திருக்காங்க.
400 ரூபாய்ப்பா எக்ஸ்ட்ரா. நீ ஏன்ப்பா 100 ரூபாய்
400
ஏன்
போடுற?
சாரி 400 ரூபாய் கொடுத்து ஜோசியம் பார்த்துருக்காங்க.
இப்படிலாம்?
பத்தாத்துக்கு அவங்களுக்கு சாப்பாடு வர வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்காங்க.
அன்னதானம் வேற பண்ண சொன்னாங்க.
அன்னதானம் நைட்டு வந்து 10 முட்டை வச்சு பாத்திரத்துல சுடுகாட்டுல எடுத்துட்டு போய் வைக்கணுமா தோசை, அதுவும் சேர்த்துக்கிறேன்.
ஐயோ, இதெல்லாமா?
சரிங்களா? இந்த மாதிரி ஏமாந்துருக்காங்க. அம்மா உங்க பேரம்மா?
சிவசங்கரி.
நல்ல நல்ல விஷயத்த தான் சொன்னாங்களா ஜோசிக்காரங்க?
ஆமா ஆமா.
ஆ பாவம் ஏமாந்துட்டு இருக்கீங்க. முருகங்காரன் ஏமாந்தவங்க ஜனம் என்னன்னு தெரியல. சரிங்க நீங்க.
ஹஸ்பண்ட் தான் உன்னை ஏமாந்தவங்கல்ல, உஷாரு தான்.